வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தை அமாவாசை ஸ்பெஷலாக கேரட் ஜவ்வரிசி பாயாசம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். செய்முறை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், கொஞ்சம் வித்தியாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். எப்பயும் போல் பண்ணாமல் கொஞ்சம் கேரட்டு சேர்த்து பண்ணும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். வாங்க இந்த கேரட் ஜவ்வரிசி பாயாசம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். முந்திரி பருப்பு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். உங்களோட விருப்பம் தான், எவ்வளோ நாளும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இதில் உலர் திராட்சை சேர்க்கல, நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு நல்லா செவந்துருச்சு, வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ மெஷரிங் கப்பில் ஒரு 1/4 கப் அளவுக்கு துருவின கேரட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த கேரட் வந்து வதங்கட்டும். ஒரு பவுலில் பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு மாவு ஜவ்வரிசி வந்து எடுத்திருக்கேன். நல்லா 1 மணி நேரம் ஊறிடுச்சு. அரை கப் எடுத்திங்கன்னா ஊறினதுக்கப்புறம் இந்த அளவுக்கு வந்திருக்கு. நல்லா ஊறிடுச்சு பாருங்க. அமுக்குனிங்கன்னா உங்களுக்கு நல்லா அப்படியே அமுங்க வரும். நைலான் ஜவ்வரிசினா நீங்கள் முதல் நாள் நைட்டே ஊற வைக்கணும். நான் வந்து மாவு ஜவ்வரிசிங்கிறதுனால இது 1 மணி நேரத்துலேயே நல்லா ஊறிடுச்சு. இப்போ கேரட் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா 400 ml அளவுக்கு, அதாவது அரை லிட்டரு கொஞ்சம் கம்மியாக பால் வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து காய்ச்சாத பால் தான். வந்து கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற இந்த ஜவ்வரிசியுமே சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுலாம். இப்போ இந்த பால் வந்து லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்கவும் அடுப்பு வந்து மீடியத்தில் வச்சுருங்க, இல்லைன்னா பொங்கிட்டு வந்துடும். அதனால் மீடியத்தில் வச்சு நல்லா அந்த ஜவ்வரிசி வந்து வேகணும். சீக்கிரமாகவே வெந்துடும் இந்த மாவு ஜவ்வரிசி. இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ அடுப்பு வந்து நல்லா குறைச்சி வச்சிடலாம். குறைச்சி வச்சுட்டு நல்லா வேகட்டும். இடைக்கிட நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்க்கும்போது நல்லா கொதிக்கிற தண்ணியாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஜவ்வரிசி சேர்த்துக்கனால நல்லா கெட்டியாகிட்டே வரும். தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ஜவ்வரிசிலாம் ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இதில் ஒரு ஏலக்காயை தட்டிட்டு சேர்த்துக்கலாம். இல்லை தூள் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அதை அப்படியே சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா திக்னஸ் ஆயிடுச்சு. ஜவ்வரிசியுமே நல்லா வெந்துருச்சு. இப்போ அதில் மெஷரிங் கப்பில் 1 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் வந்து அரை கப்பு ஜவ்வரிசி சேர்த்தேன், 1/4 கப்பு கேரட் சேர்த்தேன். இப்போ 1 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு நீங்கள் பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க, உங்களோட விருப்பம் தான் சர்க்கரை சேர்க்குறது. வெல்லம் சேர்க்குறதுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம், நாட்டு சர்க்கரை. இது வந்து கரையட்டும்.
இப்போ வந்து சர்க்கரை சேர்த்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் இன்ஸ்டன்ட் பாதாம் மிக்ஸ் வந்து நான் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது வந்து இருந்ததுனால நான் சேர்த்துருக்கேன், கட்டாயம் இது சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு அமர்த்திடலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு விருப்பப்பட்டால் நெய் வந்து இன்னும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளான ஈஸியான ஜவ்வரிசி கேரட் பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து கேரட்டுக்கு பதிலாக நீங்கள் சேமியா சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம். இது ஆறுச்சுன்னா கெட்டியாக வந்துடும். ஸோ இந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. அவ்வளோதான், அருமையான கேரட் ஜவ்வரிசி பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.